ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். அருமையான கதைகள் நம்ம சேனல்லேருந்து வந்துட்டு இருக்கு. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒரு கதை வீடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா அதை மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அவ்வளோ கருத்துள்ள அழகான காதல் கதைகள், குடும்ப கதைகள், நட்பு கதைகள், வீரதீர கதைகள், நகைச்சுவை கதைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். Different varieties of stories are coming from our channel. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை அமரர் கல்கியின் மோகினி தீவு அப்படிங்கிற ஒரு சரித்திர நாவல். அதனுடைய பகுதிகள் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ அடுத்த பகுதியை இந்த வீடியோல இப்போ கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி 4, 6ஆம் அத்தியாயம். மோகினி தீவின் சுந்தர புருஷன் மேலும் கூறினான். இளம் சிற்பியை குறித்து பாண்டியகுமாரி கொண்ட எண்ணத்தில் தவறு ஒன்றுமில்லை. சுகுமாரன் தன் இதயத்தை உண்மையிலேயே அவளுக்கு பறிகொடுத்து விட்டான். அவளை ஏமாற்ற வேண்டியிருக்கின்றதே என்னும் எண்ணம் அவனுக்கு அளவில்லாத வேதனையை அளித்தது. ஆயினும் தந்தையை விடுதலை செய்ய வேண்டிய கடமையை அவன் எல்லாவற்றையும் காட்டிலும் முக்கியமான கடமையாக கருதினான். பாண்டியகுமாரியிடம் தான் கொண்ட காதல் பூர்த்தியாக வேண்டுமானால் அதற்கும் உத்தம சோழரை விடுவிப்பது ஒன்றுதான் வழி. இவ்விதம் எண்ணி சுகுமாரன் புவனமோகினி தன்னிடம் நம்பிக்கை வைத்துக் கொடுத்த மோதிரத்தை தான் வந்த காரியத்துக்கு பயன்படுத்திக் கொள்ள விரும்பினான். ஆயினும் அதற்கு இன்னும் பல தடங்கல்களும் அபாயங்களும் இருக்கத்தான் இருந்தன. ஒற்றர் தலைவன் தினகரன் அந்த சிற்ப மண்டபத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது எல்லாவற்றிலும் பெரிய இடையூறு. அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று அவன் சிந்தித்து கடைசியில் அந்த இடையூறையும் தன்னுடைய நோக்கத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள ஓர் உபாயம் கண்டுபிடித்தான். அன்று சூரியன் அஸ்தமித்து இருள் சூழ்ந்ததும் சுகுமாரன் சிற்பக்கூடத்தில் இருந்து வெளியேறினான். சற்று தூரத்தில் வேறு எதையோ கவனிப்பவன் போல நின்று கொண்டிருந்த தினகரனை அணுகி, ஐயா, இந்த ஊரில் சிறைக்கூடம் எங்கே இருக்கிறது தெரியுமா என்று கேட்டான். தினகரனின் முகத்தில் ஏற்பட்ட மாறுதலையும் அவனுடைய புருவங்கள் மேலேறி நின்றதையும் கவனித்தும் கவனியாதவன் போல, என்னய்யா, நான் சொல்வது காதில் விழவில்லையா உங்களுக்கு? இந்த ஊரில் சிறைக்கூடம் எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும் என்றான் அவன். அதற்குள் தினகரன் நிதானம் அடைந்து விட்டான். இந்த ஊரில் 12 சிறைக்கூடங்கள் இருக்கின்றன. நீ எதை கேட்கிறாயப்பா என்றான் அவன். உத்தம சோழரை வைத்திருக்கும் சிறையை கேட்கிறேன் என்று சுகுமாரன் சொன்னபோது மறுபடியும் தினகரனுடைய முகம் ஆச்சரியம் கலந்த உவகையை காட்டியது. உத்தம சோழரை அடைத்திருக்கும் சிறை திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்திலே இருக்கிறது. ஆனால் நீ எதற்காக அதை கேட்கிறாய்?
நீ இந்த ஊர்க்காரன் இல்லை போல் இருக்கிறதே என்றான் அவன். ஆமாம், நான் இந்த ஊர்க்காரன் இல்லை, தஞ்சாவூரிலிருந்து வந்தவன். இன்று ராத்திரி நான் உத்தம சோழரை அவசியம் பார்த்தாக வேண்டும். ஆனால் அவர் இருக்கும் சிறை எனக்கு தெரியாது. உனக்கு முக்கியமான வேலை ஒன்றும் இல்லை போலிருக்கிறதே, கொஞ்சம் எனக்கு வழிகாட்ட முடியுமா என்றான் அவன். தினகரன் மேலும் திகைப்புடன், வழிகாட்ட முடியும், அதை பற்றி கஷ்டம் ஒன்றும் இல்லை அப்பா. ஆனால் நீ என்ன உளறுகிறாய்? கடும் சிறையில் இருக்கும் உத்தம சோழரை நீ எப்படி பார்க்க முடியும் என்றான். அதற்கு என்னிடம் ஒரு மந்திரம் இருக்கிறது. அதை சொன்னால் சிறை கதவு உடனே திறந்துவிடும். உனக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் நீயும் என்னோடு வந்து பார். எனக்கு வழிகாட்டியதாகவும் இருக்கும், அந்த மந்திரத்தை நீ தெரிந்து கொண்டதாகவும் இருக்கும் என்றான் சுகுமாரன். ஒற்றர் தலைவன் தன்னுடைய திகைப்பையும் வியப்பையும் வெளிக்காட்டாமல் அடக்கிக் கொண்டு, நான் வழிகாட்டுவது இருக்கட்டும், உத்தம சோழரை நீ எதற்காக பார்க்கப் போகிறாய்? அவரிடம் உனக்கு என்ன வேலை? ஆமாம், நீ யார் என்றான் அவன். நானா? தேவேந்திர சிற்பியாரின் மாணாக்கன். செப்புச் சிலை வார்க்கும் வித்தையின் ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக போகிறேன். பாண்டியகுமாரி பெரிய மனது செய்து முத்திரை மோதிரத்தை என் வசம் கொடுத்திருக்கிறார்கள். நாளைக்கு அதை திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகையால் இன்று ராத்திரியே உத்தம சோழரை நான் பார்த்தாக வேண்டும். உனக்கு வர இஷ்டமில்லை என்றால் வேறு யாரையாவது அழைத்துக் கொண்டு போகிறேன் என்றான் சுகுமாரன். இதையெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறது என்று தினகரனுக்கு தெரியவில்லை. இதில் ஏதோ கபட நாடகம் இருக்கிறது என்பது மட்டும் அவன் மனதிற்கு தெரிந்தது. எப்படி இருந்தாலும் இந்த பையனை தனியாக விடக்கூடாது, தானும் பின்னோடு போவது நல்லது என்று தீர்மானி. இல்லை அப்பனே, நானே வருகிறேன். எனக்கு அந்த சிறைச்சாலையின் காவலர்கள் சிலரை கூட தெரியும் என்றான். வந்தனம். இங்கிருந்து நீ சொல்லும் சிறைச்சாலை எத்தனை தூரம் இருக்கும் என்று சோழகுமாரன் கேட்டான். அரை காதம் இருக்கும் என்று தினகரன் கூறியதும், அவ்வளவு தூரமா? நடந்து போய் வருவது என்றால் வெகு நேரம் ஆகிவிடுமே. நான் இரவில் சீக்கிரமாய் தூங்குகிறவன். குதிரை ஒன்று கிடைத்தால் சீக்கிரமாய் போய் வரலாம் என்றான் சுகுமாரன். குதிரைக்கு என்ன பிரமாதம், ஒன்றுக்கு இரண்டாக வாங்கித் தருகிறேன். இரண்டு பேருமே போய்விட்டு வரலாம். எனக்கு கூட உத்தம சோழரை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. ஆமாம், அவர் ராஜராஜ சோழரின் நேரான வம்சத்தில் பிறந்தவராமே, அது உண்மைதானா என்று தினகரன் கேட்டான். அதெல்லாம் எனக்கு தெரியாதையா. உத்தம சோழர் சிற்பக்கலையில் சிறந்த நிபுணர் என்று மட்டும் தெரியும். முக்கியமாக செப்பு நிபுணர் என்று மட்டும் தெரியும். முக்கியமாக செப்பு விக்கிரகம் வார்க்கும் வித்தை தற்சமயம் இந்த தேசத்திலேயே அவர் ஒருவருக்குத்தான் தெரியுமாம். பாண்டியகுமாரி புவனமோகினி சிற்பக்கலையில் ஆசை உள்ளவளாய் இருப்பது அதிர்ஷ்டவசந்தான். இல்லாவிட்டால் பாண்டிய மன்னரின் முத்திரை மோதிரம் லேசில் கிடைத்து விடுமா எனக்கு?
என்று சொல்லி சுகுமாரன் தான் பத்திரமாய் வைத்திருந்த முத்திரை மோதிரத்தை எடுத்து ஒரு தடவை பார்த்துவிட்டு மறுபடியும் அதை பத்திரப்படுத்தினான். ஆனால் அந்த ஒரு வினாடி நேரத்தில் அது உண்மையான அரசாங்க முத்திரை மோதிரம் என்பதை தினகரன் பார்த்துவிட்டான். அதை பலவந்தமாக சுகுமாரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு விடலாமா என்று ஒரு கணம் தினகரன் நினைத்தான். ஆனால் அந்த அதிசயமான மர்மத்தை முழுதும் ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்னும் ஆசை காரணமாக அந்த எண்ணத்தை ஒற்றர் தலைவன் கைவிட்டான். சரி வா, போகலாம் என்று சொன்னான். அரண்மனை குதிரை லாயங்களில் ஒன்றுக்கு தினகரன் இளஞ்சிற்பியை அழைத்துக் கொண்டு போனான். உள்ளே சென்று லாயத் தலைவனிடம் ஏதோ சொல்லிவிட்டு இரண்டு குதிரைகளை கொண்டு வந்தான். அடே அப்பா, நீ யார் என்றான் சுகுமாரன். தினகரன் ஒரு கணம் யோசித்து, நான் யார் என்றால் இந்த மதுரையில் வசிக்கும் ஒருவன். எனக்கு கூட சிற்பக்கலையில் ஆசை உண்டு. அதனால் தான் உன்னோடு வருகிறேன் இப்போது என்றான். கட்டாயம் வா. அது மட்டுமல்ல, உத்தம சோழரிடம் நான் எதற்காக போகிறேனோ அதை மட்டும் தெரிந்து கொண்டு விட்டால் அப்புறம் சிற்ப வித்தையில் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றுமே இருக்காது. மதுரையில் ஒரு சிற்பக்கூடம் ஏற்படுத்தலாம் என்று இருக்கிறேன். நீ எனக்கு உதவி செய்ய முடியுமா என்றான் சுகுமாரன். ஆகட்டும், முடிந்ததை செய்கிறேன் என்றான் தினகரன். இருவரும் குதிரைகள் மேல் ஏறி திருப்பரங்குன்றத்துக்கு அருகில் இருந்த பெரிய சிறைச்சாலைக்கு சென்றார்கள். வழக்கம் போல சிறை காவலர்கள் அவர்களை தடை செய்தார்கள். ஒற்றர் தலைவன் தினகரனை பார்த்ததும் அவர்களுக்கு கொஞ்சம் திகைப்பாய் இருந்தது. ஏனெனில் தினகரனுக்கு பாண்டிய ராஜ்யத்தில் மிக்க செல்வாக்கு உண்டு என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் யாராயிருந்தால் என்ன, அவர்களுடைய கடமையை செய்தே ஆக வேண்டுமல்லவா? தடுத்த காவலர்களிடம் சுகுமாரன் முத்திரை மோதிரத்தை காட்டியதும் மந்திரத்தை காட்டிலும் அதிக சக்தி முத்திரை மோதிரத்துக்கு உண்டு என்று தெரிந்தது. புவன மோகினி சொன்னது போலவே காவலர்கள் தலை வணங்கினார்கள். கதவுகள் தட்சணமே திறந்து கொண்டன. இருவரும் பல வாசல்கள் வழியாக நுழைந்து பல காவலர்களை தாண்டி உத்தம சோழரை வைத்திருந்த அறைக்குச் சென்றார்கள். உத்தம சோழரை பயங்கரமான தோற்றத்துடன் பார்த்ததும் சுகுமாரனுடைய உள்ளத்தில் அமுங்கியிருந்த கோபம், துக்கம் எல்லாம் பொங்கின. ஆயினும் அவற்றை மிகவும் சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டான். அவருடைய அறைக்குள் நுழைவதற்குள் நீர் கொஞ்சம் வெளியிலேயே இருக்கலாமா என்று தினகரனை கேட்டான். நன்றாயிருக்கிறது. இத்தனை தூரம் அழைத்து கொண்டு வந்துவிட்டு இப்பொழுது வெளியிலேயே நிற்கச் சொல்கிறாயே என்றான் தினகரன். அவ்விதம் சொல்லிக்கொண்டே சுகுமாரனுடன் உள்ளே நுழைந்தான் அவன். அறைக்குள் நுழைந்ததும் சுகுமாரன் கதவை சாத்திக் கொண்டான். தினகரன் மீது ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து அவனை பிடித்து கட்டிவிட்டான். வாயிலும் துணியை அடைத்து விட்டான். இதையெல்லாம் பார்த்து திகைத்திருந்த உத்தம சோழரை சுகுமாரன் உடனே விடுதலை செய்தான். அதற்கு உதவியாக அவன் கல்லுளியும் கத்தியும் கொண்டு வந்திருந்தான். உத்தம சோழரின் இடுப்பில் சங்கிலி கட்டி அதை சுவரில் அடித்திருந்த இரும்பு வளையத்தில் இப்போது சுகுமாரன் தினகரனை பிடித்து கட்டிவிட்டான். அவன் அணிந்திருந்த உடைகளை கலற்றி தந்தையை அணிந்து கொள்ளச் செய்தான்.
எல்லா விவரமும் அப்புறம் சொல்கிறேன். இப்போது என்னோடு வாருங்கள். நான் என்ன பேசினாலும் மறுமொழி சொல்ல வேண்டாம் என்று தந்தையிடம் கூறினான். உடனே தந்தையும் மகனும் சிறையை விட்டு வெளிக்கிளம்பினார்கள். நல்ல இருட்டாகையால் காவலர்கள் அவர்களை கவனிக்கவில்லை. சுகுமாரனும் தினகரனுடன் பேசுவது போல, உத்தம சோழருக்கு ரொம்ப வயதாகிவிட்டது, பாவம், எத்தனை காலம் இன்னும் உயிரோடு இருக்கிறாரோ என்னவோ என்று சொல்லிக்கொண்டே நடந்தான். இருவரும் சிறையை விட்டு வெளியேறினார்கள். சுகுமாரனும் தினகரனும் ஏறி வந்த குதிரைகள் ஆயத்தமாயிருந்தன. அவற்றின் மேல் ஏறி தஞ்சாவூரை நோக்கி குதிரைகளை தட்டிவிட்டார்கள். வழியில் ஆங்காங்கு அவர்களை நிறுத்தியவர்களுக்கெல்லாம் முத்திரை மோதிரத்தை காட்டியதும் தடுத்தவர்கள் திகைப்படைந்து இரண்டு பேருக்கும் வழிவிட்டார்கள். குதிரை மீது வாயு வேக மனோவேகமாக போய்க் கொண்டிருந்த போதிலும் சுகுமாரனுடைய உள்ளம் மட்டும் மதுரையிலேயே இருந்தது. தான் செய்துவிட்ட மோசத்தை பற்றி புவனமோகினி அறியும் போது எப்படியெல்லாம் நொந்து கொள்வாளோ, அதனால் அவளுக்கு என்ன துன்பம் விளையுமோ என்னமோ என்று எண்ணி மிகவும் வருத்தப்பட்டான். ஏழாம் அத்தியாயம். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மோகினி தீவின் சௌந்தரிய ராணி குறுக்கிட்டு கூறலுற்றாள். ஆமாம் ஆமாம், ஆண் பிள்ளைகள் மிக்க மன இளக்கம் உள்ளவர்கள். அதிலும் சுகுமார சோழனை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. புவன மோகினியை நினைத்து நினைத்து அவன் உருகிக் கொண்டே போனான். அங்கே பாண்டிய குமாரிக்கு அன்றெல்லாம் கவலையாகவே இருந்தது. யாரோ ஊர் பேர் நிச்சயமாக தெரியாதவனிடம் முத்திரை மோதிரத்தை கொடுத்து விட்டோமே, அது சரியோ தவறோ, அதனால் என்ன விளையுமோ என்ற கவலை அவள் மனதை அரித்தது. இதை காட்டிலும் அதிக கவலை கொடுத்த ஒரு விஷயமும் இருந்தது. ஒற்றர் தலைவன் தினகரன் தேவேந்திர சிற்பியின் சிற்ப கூடத்தை சுற்றி கொண்டிருந்தான் என்பது புவனமோகினிக்கு தெரிந்திருந்தது. அதை குறித்து தந்தையிடம் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்கு சில சமயம் தோன்றி இருப்பினும் குற்றமுள்ள நெஞ்சு காரணமாக அதற்கு தைரியம் உண்டாகவில்லை. இப்போது அந்த தினகரனால் மதிவாணனுக்கு ஏதாவது அபாயம் உண்டாகலாம் அல்லவா? இந்த கவலை காரணமாக தன்மேல் மிக்க பக்தி உள்ளவன் ஒருவனை அழைத்து தேவேந்திர சிற்பியின் சிற்ப கூடத்துக்கு போய் பார்த்துவிட்டு வரச் சொன்னாள். அப்படி போய் பார்த்துவிட்டு திரும்ப வந்தவன் இளம் சிற்பியும் ஒற்றர் தலைவனும் சேர்ந்து குதிரை லாயத்துக்கு போய் இரண்டு குதிரைகளில் ஏறிக்கொண்டு திருப்பரங்குன்றத்தை நோக்கி போனார்கள் என்று தெரிவித்தான். இதனால் புவனமோகினியின் மனக்கலக்கம் மேலும் அதிகமாயிற்று. அரண்மனையில் இருப்பு கொள்ளவில்லை அவளுக்கு. தான் செய்துவிட்ட தவறினால் ஏதோ ஒரு விபத்து நடக்கப் போகிறது என்று அவளுடைய உள்மனதில் வேதனை நிறைந்த ஒரு மௌன குரல் அடிக்கடி இடித்து கூறிக்கொண்டிருந்தது. தினகரன் ஒற்றர் தலைவன் என்பது இளம் சிற்பிக்கு தெரியாதுதானே? அவனை நம்பி மோசம் போகிறானோ என்னவோ? அல்லது ஒருவேளை அந்த இளம் சிற்பியும் ஒரு வஞ்சகனோ? இருவரும் ஒத்து பேசிக்கொண்டு ஏதாவது தீங்கு இழைக்கப் போகிறார்களோ? உத்தம சோழர் மீது ஏதேனும் புதிய பழியை சுமத்தி அவருடைய உயிருக்கே உலை வைத்து விடுவார்களோ?
இப்படி பலவாறு எண்ணி வேதனைப்பட்டாள் அவள். கடைசியில் அவளால் பொறுக்க முடியாமற் போயிற்று. அரண்மனை ரதத்தை அவசரமாக எடுத்து வரச் செய்து இரவு 2ஆம் ஜாமத்தில் திருப்பரங்குன்றத்து சிறைக்கூடத்தை நோக்கிச் சென்றாள். முன்னும் பின்னும் அரண்மனை காவலர்கள் பாண்டியகுமாரியை தொடர்ந்து வந்தார்கள். சிறைக்கூடத்து வாசலுக்கு பாண்டியகுமாரி வந்து சேர்ந்ததும் சிறை காவலர்கள் வியப்புடனே வந்து வணங்கி நின்றார்கள். யாராவது இங்கு வந்தார்களா? சிறைக்குள்ளிருக்கும் சோழ மன்னனை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்களா என்று அவர்களை கேட்டாள். ஆம் தாயே, 2 பேர் வந்தார்கள். முத்திரை மோதிரத்தை காட்டிவிட்டு உள்ளே போனார்கள். சோழ மகாராஜாவை பார்த்து பேசிவிட்டு திரும்பியும் போய்விட்டார்கள். வந்தவர்களில் ஒருவனை பார்த்தால் ஒற்றர் தலைவன் தினகரன் மாதிரி இருந்தது என்று சிறை காவலர்களின் தலைவன் கூறினான். இதை கேட்டதும் புவனமோகினிக்கு ஓரளவு மன நிம்மதி ஏற்பட்டது. அதே சமயத்தில் சிறையிலே கிடந்து வாடும் உத்தம சோழரை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாயிற்று அவளுக்கு. சிறை காவலர்கள் முன்னும் பின்னும் தீவர்த்தியை பிடித்து கொண்டு வர புவனமோகினி சிறைக்குள் சென்று உத்தம சோழரை அடைத்திருந்த அறையை அடைந்தாள். அறைக்குள்ளே கருங்கல் மேடையில் சோழ மன்னர் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்த காட்சியை பார்த்ததும் புவனமோகினிக்கு சொல்ல முடியாத ஆச்சரியம் உண்டாயிற்று. ஏனெனில் நிமிர்ந்து பார்த்த முகம் உத்தம சோழரின் முகம் அல்ல, அது பாண்டிய நாட்டு ஒற்றர் தலைவன் தினகரனுடைய முகம். பாண்டிய குமாரியும் மற்றவர்களும் வருவதை நிமிர்ந்து பார்த்து தெரிந்து கொண்ட ஒற்றர் தலைவன், மோசம் மோசம் போய்விட்டோம் இளவரசியாரே, என்னை அவிழ்த்து விடுங்கள், சீக்கிரம் அவிழ்த்து விடுங்கள். இத்தனை நேரம் அவர்கள் வெகு தூரம் போயிருப்பார்கள். உடனே அவர்களை தொடர்ந்து பிடிக்க குதிரை வீரர்களை அனுப்ப வேண்டும் என்று கத்தினான். சிறை காவலர்கள் ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றார்கள். புவனமோகினி இன்னது நடந்திருக்க வேண்டும் என்று ஒருவாறு யூகித்துக் கொண்டாள். தினகரனுடைய நிலைமையையும் அவனுடைய பதற்றத்தையும் கண்டதும் முதலில் அவளுக்கு தாங்க முடியாத சிரிப்பு வந்தது. ஆமாம் அம்மணி, இன்றைக்கு சிரிப்பீர்கள் நீங்கள். நாளைக்கு அரசர் திரும்பி வந்தால் அப்பொழுது தெரியும் எத்தனை பேருடைய தலை உருளப் போகிறதோ என்றான் அவன் பதட்டத்துடன். இதை கேட்ட புவனமோகினிக்கு நெஞ்சில் சிறிது பீதி உண்டாயிற்று. ஆயினும் வெளிப்படையாக வேண்டுமென்றே அதிகமாக சிரித்தாள். அன்றைக்கு இந்த தினகரன் சிற்பக்கூடத்தில் தன்னுடைய வேஷத்தை கலைத்து அவமானப்படுத்தியதற்கு இது தக்க தண்டனை என்று கருதினாள். பிறகு, ஒற்றா, வெறுமனே பதட்டப்படுவதில் என்ன பிரயோஜனம்? நடந்ததை நிதானமாக சொல் என்றாள். நிதானமாக சொல்லச் சொல்கிறீர்களே, அவர்கள் இத்தனை நேரமும் மதுரையை தாண்டி போயிருப்பார்களே. சீக்கிரம் அம்மா, சீக்கிரம் என்றான் தினகரன் படபடப்புடன். அவர்கள் என்றால் யார் என்று புவனமோகினி கேட்டாள். உத்தம சோழரும் அவருடைய புதல்வர் சுகுமாரனும் தான், வேறு யார் என்றான் தினகரன். அப்போதுதான் புவனமோகினிக்கு தான் செய்த தவறு எவ்வளவு பெரிது என்று தெரிந்தது. ஆயினும் தன்னுடைய கலக்கத்தை வெளிக்கு காட்டிக் கொள்ளாமல், அவர்கள் ஓடிப்போகும்படி நீ எப்படி விட்டாய்? ஒற்றர் தலைவன் என்ற உத்தியோகம் வேறு பார்க்கிறாயே என்றாள் அவள் கடிந்தபடி. ஆம் அம்மணி, என் பேரில் குற்றம் சொல்ல மாட்டீர்களா? ஊர் பேர் தெரியாத சிற்பியிடம் பாண்டிய சாம்ராஜ்யத்தின் முத்திரை மோதிரத்தை கொடுத்தது நானா நீங்களா என்றான் தினகரன். வாயை மூடிக்கொள். முத்திரை மோதிரத்தை யாருக்காவது கொடுக்கிறேன், அதை பற்றி கேட்க நீ யார்? உத்தம சோழர் தப்பி செல்வதற்கு நீ உடந்தையாய் இருந்தாய் என்று நான் சொல்கிறேன். இல்லாவிட்டால் எதற்காக அந்த பையனுடன் நீ இங்கே வந்தாய்? உன்னை சங்கிலியில் கட்டி போடும் வரையில் என்ன செய்தாய் நீ? நீயும் அந்த இளம் சிற்பியும் சேர்ந்து சதி செய்துதான் உத்தம சோழரை விடுதலை செய்திருக்கிறீர்கள் என்று புவனமோகினி படபடவென்று பொரிந்து கொட்டினாள். அம்மணி, என் மீது என்ன குற்றம் வேண்டுமானாலும் சாட்டுங்கள், என்ன தண்டனை வேண்டுமானாலும் விதியுங்கள். ஆனால் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதற்கு உடனே ஏற்பாடு செய்யுங்கள். நாலாபுறமும் குதிரை வீரர்களை அனுப்புங்கள். முக்கியமாக தஞ்சாவூர் சாலையில் அதிகம் பேரை அனுப்புங்கள். நான் வேண்டுமானால் இந்த சிறையிலேயே அடைபட்டு கிடக்கிறேன், மகாராஜா திரும்பி வரும் வரையில் என்றான் தினகரன். ஓஹோ, சிறையில் அடைபட்டு கிடந்தேன், அதனால் ஓடியவர்களை பிடிக்க முடியவில்லை என்று சாக்கு சொல்ல பார்க்கிறாயோ? அதெல்லாம் முடியாது. உன்னாலேதானே அவர்கள் தப்பித்து சென்றார்கள், நீதான் அவர்களை பிடித்து வர வேண்டும் என்று பாண்டியகுமாரி சொல்லி அவனை விடுவிக்கும்படி காவலர்களிடம் கூறினாள். விடுதலை அடைந்ததும் தினகரன் தலைதெறிக்க ஓடினான். ஒற்றர் தலைவனிடம் அவ்விதம் படாடோபமாக பேசினாலே தவிர உண்மையில் புவனமோகினியின் உள்ளம் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. தான் செய்த காரியத்தினால் விளைந்ததை எண்ணி ஒரு பக்கம் கலங்கினாள். இளஞ்சிற்பி உண்மையில் சோழ ராஜகுமாரன் என்பதை எண்ணிய போது அவள் சொல்ல முடியாத அவமான உணர்ச்சியை அடைந்தாள். அவன் தன்னை ஏமாற்றியதை நினைத்து அளவில்லாத கோபம் கொண்டாள். இரவோடு இரவாக முதன் மந்திரியை வரவழைத்து நடந்ததை அவரிடம் சொல்லி நாலா பக்கமும் குதிரை வீரர்களை அனுப்பச் செய்தாள். இத்தனைக்கும் நடுவில் அந்த பெண்ணின் பேதை உள்ளம் சுகுமாரனும் அவன் தந்தையும் தப்பித்து சென்றது குறித்து உவகை அடைந்தது. குதிரை வீரர்களுக்கு கட்டளை தந்து அனுப்பும் போதே அவளுடைய இதய அந்தரங்கத்தில் அவர்கள் அகப்படாமல் தப்பித்துக் கொண்டு போய்விட வேண்டும் என்ற விருப்பம் எழுந்தது. வீரர்கள் நாலா பக்கமும் சென்ற பிறகு, தாயே மீனாட்சி, அவர்கள் அகப்படாமல் தப்பித்துச் செல்ல வேண்டும் என்று அவள் உள்ளம் தீவிரமாக பிரார்த்தனை செய்தது. இந்த சமயத்தில் அந்த பெண்மணியின் நாயகன் குறுக்கிட்டு, புவனமோகினியின் பிரார்த்தனை நிறைவேறியது. சோழர்கள் இருவரும் அகப்படவே இல்லை. முத்திரை மோதிரத்தின் உதவியால் பாண்டிய நாட்டின் எல்லையை கடந்து பத்திரமாக கொல்லிமலை சாரலுக்கு போய் சேர்ந்தார்கள் என்றான். பெண்மணி தொடர்ந்து கூறினாள். அவர்கள் தப்பி போய்விட்டார்கள் என்று தெரிந்ததும் தினகரன் புவனமோகினி மேல் தனக்கு வந்த கோபத்தை தேவேந்திர சிற்பியின் பேரில் காட்டினான். சோழ நாட்டு இளவரசனுக்கு சிற்பக்கூடத்தில் இடம் கொடுத்து வைத்திருந்ததற்காக அவரை சிறையில் இட்டான்.
உத்தம சோழர் இருந்த அதே அறையில் தேவேந்திர சிற்பியை அடைத்து வைத்தான். உத்தம சோழர் தப்பிச் சென்ற செய்தியை முதன் மந்திரி உடனே ஓலையில் எழுதி அவசர தூதர்கள் மூலம் குடகு நாட்டில் போர் நடத்தி கொண்டிருந்த பராக்கிரம பாண்டியனுக்கு அனுப்பி வைத்தார். பாண்டிய மன்னர் ஏற்கனவே போரில் காயம்பட்டிருந்தார். இந்த செய்தி அவரை மனமிடிந்து போகும்படி செய்துவிட்டது. உள்ளமும் உடலும் புண்பட்டு மிகவும் பலவீனமான நிலையில் பராக்கிரம பாண்டியர் மிகவும் கஷ்டத்துடன் பிரயாணம் செய்து மதுரைக்கு விரைந்து வந்தார். உத்தம சோழர் தப்பிச் சென்ற விவரங்களை எல்லாம் அறிந்ததும் அவரும் மகள் மேல் வந்த கோபத்தை தேவேந்திர சிற்பியின் பேரில் காட்டினார். நாற்சந்தியில் அவரை நிறுத்தி சவுக்கினால் அடிக்கும்படி கட்டளையிட்டார். புவனமோகினி அவர் காலில் விழுந்து வேண்டிக் கொண்டும் பயனில்லை. தேவேந்திர சிற்பிக்கு பதிலாக தன்னை தண்டிக்கும்படி கேட்டுக்கொண்டது அவருடைய கோபத்தை அதிகமாக்கியது. எரிகிற தீயில் எண்ணெய் விட்டது போன்ற ஒரு செய்தி அப்போது வந்தது. அது உத்தம சோழரும் சுகுமாரனும் பெரிய படை திரட்டிக் கொண்டு பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வருகிறார்கள் என்பதுதான். இதை கேட்ட பாண்டியர் தன் தேக நிலையை பொருட்படுத்தாமல் போர்க்களம் செல்ல ஆயத்தமானார். புவனமோகினிக்கு அப்போது தான் செய்த குற்றத்துக்கு பரிகாரம் செய்ய ஒரு வழி தோன்றியது. அப்பா, நீங்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு உடம்பை குணப்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு அனுமதி தாருங்கள். நான் படைக்கு தலைமை வகித்துச் சென்று சோழர்களை முறியடித்து அவர்களுடைய கர்வத்தை ஒடுக்குகிறேன். அந்த சோழ ராஜகுமாரனை எப்படியாவது சிறைபிடித்து வருகிறேன் என்றாள். பராக்கிரம பாண்டியர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நீ என்னுடைய உண்மையான வீர புதல்விதான், சந்தேகமில்லை. அப்படியே செய்யம்மா என்று அனுமதி கொடுத்து தேவேந்திர சிற்பியை விடுதலை செய்தார். புவனமோகினி பாண்டிய படைக்கு தலைமை வகித்து போர் முனைக்கு புறப்பட்டுச் சென்றாள். 8ஆம் அத்தியாயம். பூரண சந்திரன் உச்சிவானத்தை தாண்டி மேற்கு திசையில் சற்று இறங்கி நின்றான். சந்திரன் என்ற நிலை அந்த அதிசய தம்பதிகள் மீது வந்த கதையை கேட்டுவிட்டு போகலாம் என்று தயங்கி நிற்பது போல தோன்றியது. காற்று அடித்த வேகம் வர வர குறைந்து இப்போது நிச்சலனமாகி இருந்தது. அந்த மோகினி தீவின் காவலர்களைப் போல் நின்ற மரங்கள் அச்சமயம் சிறிதும் ஆடவில்லை. இலைகள் சற்றும் அசையவில்லை. கடலும் அப்போது அலை ஓய்ந்து மௌனம் சாதித்தது. சுகுமாரன் புவனமோகினியின் கதையை கேட்பதற்காக பிரகிருதியே ஸ்தம்பித்து நிற்பது போல காணப்பட்டது. இப்போது நான் அந்த வரலாற்றை திருப்பிச் சொல்லும் போது வார்த்தைகள் உயிரற்றும் உணர்ச்சியற்றும் வருவது எனக்கே தெரிந்துதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் மாற்றி மாற்றி கதை சொல்லி வந்தபோது ஒவ்வொரு சம்பவத்தையும் என் கண்முன்னால் நேரில் காண்பது போலவே இருந்தது. ஒவ்வொரு கதாபாத்திரத்தை பற்றி அந்த தம்பதிகளில் ஒருவர் கூறிய போது நான் அந்த கதாபாத்திரமாகவே மாறிவிட்டேன். கதாபாத்திரங்கள் அனுபவித்த இன்ப துன்பங்களை எல்லாம் நானும் சேர்ந்தே அனுபவித்தேன். இடையிடையே சில சந்தேகங்களும் கேள்விகளும் என் மனதில் உதித்து கொண்டு வந்தன. இந்த சுந்தர புருஷன் யார்? இவனுடைய காதலியான வனிதாமணி யார்? எப்போது இந்த தீவுக்கு அவர்கள் வந்தார்கள்? இவர்கள் தங்களை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் இந்த பழைய கால கதையை சொல்லி வரும் காரணம் என்ன?
அந்த கதைக்கும் இவர்களுக்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா? அல்லது அக்கதைக்கும் இந்த தீவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்க முடியுமா? புவனமோகினி என்ற பாண்டியகுமாரியின் பெயருக்கும் மோகினி தீவு என்னும் இத்தீவின் பெயருக்கும் பொருத்தம் உண்டா? இம்மாதிரியான கேள்விகளும் ஐயங்களும் அடிக்கடி தோன்றி வந்தன. ஆனால் அவர்களிடம் அவற்றை குறித்து கேட்க, சந்தேகத்தை தீர்த்து கொள்ள சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை. பெண்மணி மூச்சு விடுவதற்காக கதையை நிறுத்தினால் ஆடவன் கதையை தொடர்ந்து ஆரம்பித்து விடுகிறான். ஆடவன் சற்று நிறுத்தினால் பெண்மணி உடனே ஆரம்பித்து விடுகிறாள். இப்படி மாற்றி மாற்றி மூச்சு விடாமல் சொல்லி வந்த போதிலும் அவர்கள் கதை சொன்ன முறையில் ஒரு பாணி இருந்தது, ஒரு உத்தி இருந்தது என்பதை கண்டுகொண்டேன். பாண்டிய குமாரிக்கு நிகழ்ந்த சம்பவங்கள், அவளுடைய ஆசாபாசங்கள், அவளுடைய உள்ளத்திலே நிகழ்ந்த போராட்டங்கள் இவற்றையெல்லாம் அந்த மோகினி தீவின் அழகி கூறி வந்தாள். சோழ நாட்டு இளவரசனை பற்றியும் அவனுடைய மனோ நிகழ்ச்சிகள், செய்த காரியங்கள் இவற்றை பற்றியும் அந்த அழகியின் காதலன் சொல்லி வந்தான். இப்படி பங்கு போட்டுக்கொண்டு அவர்கள் கதை சொன்ன விசித்திர முறை எனக்கு ஒரு பக்கத்தில் வியப்பு அளித்து கொண்டு வந்தது. இன்னொரு பக்கத்தில் கதையை மேலே தெரிந்து கொள்ள ஆசை வளர்ந்து வந்தது. பாண்டியகுமாரி போர்க்களத்துக்கு போனாள் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணி கதையை நிறுத்திய போது வழக்கம் போல ஆடவன் குறுக்கிடாதிருந்ததை கண்டேன். ஆனால் அந்த இடத்தில் என் மனதில் மேலே நடந்ததை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் பொங்கிற்று. போர்க்களத்திலே என்ன நடந்தது? யுத்தம் எப்படி நடந்தது? பாண்டியகுமாரி போரில் வெற்றி பெற்றாளா என்று பரபரப்புடன் கேட்டேன். என்னுடைய கேள்வியில் இருந்தும் குரலில் தொனித்த கவலையில் இருந்தும் அந்த தம்பதிகள் என்னுடைய அனுதாபம் புவனமோகினியின் பக்கம்தான் என்பதை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் இருவருடைய முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. அந்த சுந்தர புருஷன் தன் நாயகியின் முகவாயை சற்று தூக்கி பிடித்து நிலா வெளிச்சத்தில் அவளுடைய முகத்தை உற்று நோக்கினான். கண்மணி, பார்த்தாயா, இந்த மனிதர் பாண்டியகுமாரியை பற்றி எவ்வளவு கவலை கொண்டு விட்டார் என்று தெரிகிறதல்லவா? இவருடைய நிலைமையை இப்படி இருக்கும்போது சோழ நாட்டு வீரர்கள் போர் முனையில் புவனமோகினியை பார்த்ததும் திணறி திண்டாடி போய்விட்டதில் வியப்பு என்ன? அவன் ஆசையோடு முகத்தை பிடித்திருந்த கையை அந்த பெண் அரசி மெதுவாய் அகற்றிவிட்டு, ஏதாவது இல்லாததும் பொல்லாததும் சொல்லாதீர்கள் என்றாள். பிறகு என்னை பார்த்து சொன்னாள், சோழ நாட்டு வீரர்கள் ஒன்றும் திண்டாடி போகவில்லை. புவனமோகினிதான் திணறி திண்டாடி போனாள். அந்த பேதை பெண் அதுவரையில் போர்க்களம் என்பதையே பார்த்ததில்லை. அவளுக்கு யுத்த தந்திரம் ஒன்றும் தெரிந்திருக்கவில்லை. அன்று வரையில் அவள் ஆடல் பாடல்களிலும் வேடிக்கை விளையாட்டுகளிலும் கோயில் குளங்களுக்கு போவதிலும் உல்லாசமாக நேரம் கழித்து வந்தவள்தானே. திடீரென்று யுத்த களத்தில் கொண்டு போய் நிறுத்தியதும் அவளுக்கு திக்கு திசை புரியவில்லை. பெரியவர்களுடைய புத்திமதியை கேட்காமல் வந்துவிட்டதை குறித்து வருந்தினாள்.
அவள் போர்க்களத்துக்கு செல்வதை மந்திரிகள், பிரதானிகள், மற்ற படைத்தலைவர்களில் யாரும் விரும்பவில்லை. ஒற்றர் தலைவன் தினகரன் அவள் போனால் நிச்சயம் தோல்விதான் என்று சபதமே கூறினான். வயது முதிர்ந்த பெரியவர்கள் அரசர் உயிருக்கு மன்றாடி கொண்டிருக்கையில் பாண்டியகுமாரிக்கு போர்க்களத்தில் ஏதாவது நேர்ந்துவிட்டால் பாண்டிய ராஜ்யம் என்னாவது என்று கவலைப்பட்டார்கள். இவ்வளவு பேருடைய கருத்துக்கும் மாறாகவே புவன மோகினி யுத்த களத்துக்கு புறப்பட்டு போனாள். அதற்கு தூண்டுகோலாக அவளுடைய இதய அந்தரங்கத்தில் மறைந்து கிடந்த சக்தி என்னவென்பதை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். சிற்பமானவன் வேடம் பூண்டு வந்து அவளை வஞ்சித்து விட்டு சென்ற சோழ ராஜகுமாரனை போர்க்களத்தில் நேருக்கு நேர் பார்க்கலாம் என்ற ஆசைதான். அந்த பாழாய் போன ஆசையே அவளை போர்க்களத்தின் முன்னணியில் கொண்டு போய் நிறுத்தியது. ஒரு பெண் போர்க்கோலம் பூண்டு பாண்டிய படையின் முன்னணியில் வந்து சண்டைக்கு ஆயத்தமாக நிற்பதை பார்த்துவிட்டு சோழ நாட்டு வீரர்கள் குலுங்க குலுங்க சிரித்தார்கள். வஞ்சக நெஞ்சம் கொண்ட சுகுமாரன் தோழர் படைக்கு பின்னால் எங்கேயோ நின்று தனக்குத்தானே சிரித்து கொண்டான். இதை கேட்டதும் அந்த பெண்ணின் நாயகன் ஆத்திரத்துடன் குறுக்கிட்டு பேசினான். இவள் சொல்வதை நீங்கள் நம்ப வேண்டாம். சோழ நாட்டு வீரர்கள் பாண்டியகுமாரியை பார்த்து சிரிக்கவில்லை. அவர்கள் திகைத்து போய் நின்றார்கள். சுகுமாரன் பின்னால் நின்று தனக்குள் சிரித்துக் கொண்டிருக்கவும் இல்லை. அந்த அபாக்கியசாலி தன்னுடைய இதயத்தை கவர்ந்த புவன மோகினியுடன் எதிர்த்து நின்று யுத்தம் செய்யும்படி ஆகிவிட்டதே என்று மனம் நொந்து வேதனைப்பட்டான். ஒருவரும் பாராத தனி இடத்தை தேடிச் சென்று கண்ணீர் வடித்தான். முதலில் சில நாள் அவன் போர்க்களத்தில் முன்னணிக்கே வரவில்லை. பாண்டியகுமாரியை நேருக்கு நேர் சந்திப்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டுதான் அவன் பின்னாலேயே நின்று கொண்டிருந்தான். ஆனால் சுகுமாரன் முன்னணிக்கு வரவேண்டிய அவசியம் சீக்கிரத்திலேயே ஏற்பட்டுவிட்டது. பாண்டியகுமாரிக்கு யுத்த தந்திரம் ஒன்றும் தெரிந்திருக்கவில்லை என்று இவள் சொன்னாள் அல்லவா? அது என்னவோ உண்மைதான். அதுவரையில் அவள் போர்க்களத்தையே பார்த்ததில்லை என்பதும் மெய்தான். ஆனால் அவ்விதம் அவள் அதுவரை யுத்த களத்தை பாராமல் இருந்ததே அவளுக்கு மிக்க உதவியாய் போய்விட்டது. போர் முறைகளை பற்றிய அவளுடைய அறியாமையே ஒரு மகத்தான யுத்த தந்திரம் ஆகிவிட்டது. போர் முறைகள் தெரிந்தவர்கள் சாதாரணமாய் போவதற்கு தயங்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் பாண்டியகுமாரி சர்வ சாதாரணமாக போகலுற்றாள். பெண்களிடம் சாதாரணமாக காண முடியாத நெஞ்சு துணிவையும் தைரியத்தையும் அவள் காட்டினாள். அந்த துணிச்சலும் தைரியமும் சிறந்த கவசங்களாகி அவளை காத்தன. அவள் காட்டிய தீரம் பாண்டிய வீரர்களுக்கே அபரிமிதமான உற்சாகத்தை ஊட்டியது. போர்க்களத்தில் பாண்டியகுமாரி எந்த பக்கம் தோன்றினாலும் அந்த பக்கத்தில் உள்ள பாண்டிய வீரர்கள் வீர கோஷத்தை எழுப்பிக் கொண்டு சோழர் படையின் மேல் பாய்ந்தார்கள். அதற்கு மாறாக சோழ வீரர்களோ புவனமோகினியை சற்று தூரத்தில் கண்டதுமே வில்லையும் அம்பையும் வாளையும் வேலையும் கீழே போட்டுவிட்டு அந்த அழகு தெய்வத்தை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்றார்கள். பயம் என்பதே அறியாமல் புவனமோகினி அங்கும் இங்கும் சஞ்சரித்ததை பார்த்த சோழ நாட்டு வீரர்களில் பலர் மதுரை மீனாட்சி அம்மனே மானிட பெண் உருவம் எடுத்து பாண்டிய நாட்டை காப்பதற்காக வந்திருக்கிறாள் என்று நம்பினார்கள். அவளை தூரத்தில் கண்டதும் சிலர் கையெடுத்து கும்பிட்டார்கள். சிலர் பயந்து பின்வாங்கி ஓடினார்கள். சிலர் பின்வாங்கி ஓடுவதற்கும் சக்தி இல்லாமல் திகைத்து போய் நின்றார்கள். அப்படி நின்றவர்களை சிறைபிடிப்பது பாண்டிய வீரர்களுக்கு மிகவும் எளிதாய் போய்விட்டது. இதையெல்லாம் அறிந்த உத்தம சோழர் மனம் கலங்கினார். சுகுமாரனை அழைத்து வரச் செய்து அவனுடைய கோழைத்தனத்தை குறித்து நிந்தனை செய்தார். நீயே ஒரு பெண்ணுக்கு பயந்து பின்னால் சென்று ஒளிந்து கொண்டால் மற்ற வீரர்கள் எப்படி போர் செய்வார்கள் என்று கேட்டார். இப்படி அவமானத்துடன் தோல்வியடைந்து சோழ குலத்துக்கு அழியாத அபகீர்த்தியை உண்டு பண்ணவா என்னை பாண்டியன் சிறையிலிருந்து விடுவித்துக் கொண்டு வந்தாய்? அதை காட்டிலும் நான் சிறை கூடத்திலேயே சாகும்படியாக விட்டிருக்கலாமே என்றார். அப்போது சுகுமாரன் தான் போர்க்களத்தின் முன்னணிக்கு போய் தீர வேண்டிய அவசியத்தை உணர்ந்தான். சோர்ந்து போயிருந்த சோழ வீரர்களை திரட்டி உற்சாகப்படுத்தினான். தான் முன்னால் போர்க்களத்துக்கு போவதாகவும் தன்னை பின்தொடர்ந்து மற்றவர்கள் வரும்படியும் சொன்னான். இளவரசனிடம் அளவில்லாத விசுவாசம் கொண்டிருந்த சோழ நாட்டு வீரர்கள் இனி ஊக்கத்துடன் யுத்தம் செய்வதாக அவனுக்கு வாக்களித்தார்கள். போர் முனையின் முன்னணிக்கு போய் அவன் அனாவசியமான ஆபாயத்துக்கு உள்ளாக கூடாது என்று வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். அன்றைக்கே சோழர்களின் பக்கம் அதிர்ஷ்டம் திரும்பிவிட்டதாக தோன்றியது. சோழ வீரர்கள் உற்சாகத்துடன் பாண்டியர் படையை தாக்குவதற்கு போன சமயத்தில் பாண்டிய வீரர்கள் சோர்வுற்றிருந்தார்கள். பாண்டிய குமாரி போர்க்களத்தில் இருந்து திடீரென்று மறைந்து விட்டதாகவும் தெரிய வந்தது. எனவே சோழர் படையின் தாக்குதலை எதிர்த்து நிற்க முடியாமல் பாண்டிய வீரர்கள் பின்வாங்கி ஓடத் தொடங்கினார்கள். அவ்விதம் ஓடியவர்களை துரத்தி அடிப்பது சோழ வீரர்களுக்கு மிகவும் சுலபமாய் போய்விட்டது. இதன் பேரில் உத்தம சோழரும் மற்றவர்களும் சுகுமாரனை கொண்டாடினார்கள். ஆனால் அவனுடைய மனதில் நிம்மதி ஏற்படவில்லை. பாண்டியகுமாரியின் கதி என்னாயிற்றோ என்று எண்ணி எண்ணி அவன் மனம் கலங்கினான். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம். என்ன ஒரு போர்க்கள வர்ணிப்பு பாருங்க. ஒரு போர்க்களத்தையே நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தின மாதிரி ரொம்ப எளிமையா எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த பகுதியில இந்த போர்க்கள காட்சி ரொம்ப அருமையா எனக்கு பிடிச்சிருந்தது. உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. அடுத்த பகுதியில சந்திக்கலாம்.